நான் இப்போ ஆஸ்திரியாவில் இருக்கேன். அப்துல் கலாம் அறிவு விவசாய சங்கத்திலேருந்து. இந்த ஆல்ப்ஸ் மலையை பாருங்கள். ஆல்ப்ஸ் மலையின் தலைநகரம்னு சொல்லி தான் இதை சொல்லுவாங்க. ஸோ இங்கே ஆல்ப்ஸ் மலைக்கு வந்திருக்கேன். இந்த ரிவர் பாருங்கள், இன் ரிவர். இந்த ரிவருக்கு பேர் இன் ரிவர், இந்த ரிவருக்கு பேர். ஸோ இந்த மலைகள் இருந்தால் என்ன செய்யுது? இந்த தண்ணியில் வருது. ஸோ இந்த ஆஸ்திரியாவில் இது ஒரு முக்கியமான இடம். அப்துல் கலாம் விவசாயிகளே, நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. இந்த ஆஸ்திரியா மலை, இந்த மலையில் பார்த்தீங்கன்னா ஜெர்மனி வரைய ஆஸ்திரியா, சுவிட்சர்லாந்து, ஜெர்மனி எல்லாமே பள்ளத்தாக்குகள் தான் இருக்குது. இதை சுற்றி மலைகள் இருக்குது. பள்ளத்தாக்கில் தான் இது இந்த வந்து இருக்குது, இந்த ஊர், அந்த நாடுகள் எல்லாம். ஸோ அதனால தான் பாருங்க, மலைகள் ஜில்னஸ் ரொம்ப இருக்குது. எல்லாமே இது இவர்களுக்கு பாதுகாப்பாக மலைகள் இருக்குது. இந்த பாருங்க, மலைகளை பாருங்க. மலைக்கு கீழே தான் இந்த எல்லா ஆஸ்திரியாவிலேருந்து எல்லா நாடுகளும் இருக்குது. அதனால தான் என்ன செய்யுது, மழை நல்லா இங்கே பெய்யுது. ஸோ இந்த இன் ரிவர், இது பேர் போன ரிவர், இது நேராக நெதர்லாந்து வரை போகுது. Okay, thank you.